ஓபிஎஸ் தான் அடுத்த முதல்வர், அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தார். அதுவும் நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இருந்தார் அப்படின்னு சொன்னா அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அதாவது ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த காலத்திலே சசிகலாவை நம்புவதை விட ஓபிஎஸ்ஐ அதிகமாக நம்பினாங்க. ஏன்னா அந்த நம்பிக்கைக்கு எந்த விதமான பாதகமும் இல்லாமல் ஓபிஎஸ் அந்த நேரத்தில் இருந்திருக்கிறார். இப்பவும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் இருந்தால் நம்மளுடைய பதவிகள் பறிக்கப்படுமோ, நம்மளுக்கு பதவிகள் என்பது கிடைக்காதோ, நம்மளுக்கு ஆதரவு என்பது இருக்காதோ அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அப்படி வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சட்ட போராட்டம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பிரச்சனைகளை கொண்டு வர பார்த்தார். அது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா சற்று இடைக்காலமாக தோல்வியை கொடுத்திருக்கிறது. அப்படி இருந்த போதிலுமே இன்னும் நான்கு வழக்குகள் பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையே வழக்குகள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அடுத்த முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அதிமுக ஒன்றிணைந்துவிடும். அப்படி ஒன்றிணைந்ததுக்கு அப்புறம் அனைவருமே ஓபிஎஸ் உடைய தலைமையை தான் ஏற்கப் போகிறார்களாம். அப்படி ஓபிஎஸ் உடைய தலைமை ஏற்று ஏற்றுவிட்டால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக மாற்றம் செய்யப்படுவார் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய மிக தீவிரமான ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே சொல்ல ஆரம்பித்திருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் தனிமரமாக இருக்கலாம், ஆனால் மிக குறுகிய நாட்களிலே அந்த தனிமரம் மிகப்பெரிய ஒரு தோப்பாக மாறப்போகிறது. ஏன்னா சசிகலா அம்மையாரும் சரி, டிடிவி தினகரனும் சரி, டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் ஆல்ரெடி கூட்டணி தான் வச்சிருந்தாங்க. இப்ப தற்சமயத்துக்கு பேச்சுவார்த்தை என்பது எதுவும் கிடையாது. இருந்த போதிலுமே டிடிவி தினகரன் ஆகட்டும், சசிகலா அம்மையார் ஆகட்டும், இந்த இரண்டு நபர்களுமே ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுக்க போறாங்க. சசிகலாவும் ஓபிஎஸும் மிக விரைவாகவே ஒன்றாக ஒரே கூட்டணியில் இணைய போறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை மையப்படுத்தி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் உடைய தலைமையில் தான் அதிமுக தேர்தலை சந்திக்க போகிறது. அப்படி ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த நேரத்திலே ஓபிஎஸ் முதலமைச்சராக மாற்றம் செய்யப்பட இருக்கிறாராம். அதனால் எடப்பாடி பழனிசாமி மட்டும் மனம் வைத்தால் முதலமைச்சர் அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தால் அதிமுக ஒன்றிணைவதற்கு வழி செய்வார். அப்படி இல்லை அதிமுக தோற்கத்தான் வேண்டும், எனக்கு என்னுடைய பதவிகள் தான் முக்கியம் அப்படின்னு நினைத்தால் அதிமுக ஒன்றிணையாமல் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளை பார்ப்பார் அப்படின்னு சொல்லி அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழு, அதாவது ஓபிஎஸ் இருந்து பிரிந்து போன ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த வைத்திலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியாக ஒரு அதிரடியான தகவலை சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.